ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். எல்லாம் டீ குடிச்சிட்டிங்களா? இங்கே பார்த்தீங்களா, இது எந்த இடம்னு உங்களுக்கு தெரியுதா? தமிழ்நாட்டிலேயே நெல் ஆராய்ச்சி மையம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஊரில் தான் இருக்குது. இதை சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமையாக இருக்கேன் எனக்கு. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம், காட்டுறோம் உங்களுக்கு, இருங்க. ஃபுல்லாக பாரு. பார்த்தீங்களா மக்களே, சூப்பராக இருக்கா பாருங்க. இது உள்ளே போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அது எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் அது உள்ளே. அங்கே பாருங்க, தெரியுதா? நம்ம இது உள்ளே போக முடியாது, கேட் வாட்ச்மேன் பூட்டிட்டாரு. நான் அதுக்கப்புறம் அந்த வயலில் நெல்லெல்லாம் பயிரிட்டு இருக்காங்களா அதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு, இருங்க.
வேற எங்க நல்லா இருக்குங்க?
உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. எங்கள் ஊரில் அந்த நெல் ஆராய்ச்சி பண்ணி நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வந்து இங்கே பார்த்தீங்களா, நிறைய பேர் இங்கே வந்து பார்த்துட்டுலாம் போவாங்க. டூரிஸ்டர்ஸ், இந்த அக்ரிகல்ச்சருக்கு படிக்கிறாங்களே பசங்க, அவங்கெல்லாம் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. நாங்கள் பார்த்துருக்கோம் எங்கள் ஊர் எங்கள் ஊருக்கு. பார்த்தீங்களா,
வந்து அந்த பிள்ளைனா.
இனிதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க விதை போடுறது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? இதெல்லாம் இப்போ வயல் அந்த இதெல்லாம் அறுவடை செஞ்சுருக்காங்க போல, பயிர் போட்டு. அடுத்தது பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இந்த வயல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. கண்டிப்பா உங்களுக்கு இந்த video பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெல் ஆராய்ச்சி பண்ற ஊர்லயே நாங்க இருக்கோங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. video பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.